Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து train டிக்கெட்டை வந்து tatkal இல்லாமல் எப்படி அது நமக்கு வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகிறதான்னு சொல்ல போகிறேன். நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம போகிறோம் அப்படின்னா முன்கூட்டியே தான் டிக்கெட் போடுவோம். ஆனால் வந்து சில ட்ரெயின்ல எல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணிடுவாங்க. அந்த ட்ரெயினில் நமக்கு டிக்கெட் புக் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம தட்கலில் போடுவோம். அப்படி அந்த டிக்கெட்டை வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான சில எளிய டிப்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடைசி நிமிடத்தில் பயணத்தை முடிவு செஞ்சு பயணம் மேற்கொள்ளும் நபர்கள் வந்து கன்ஃபார்ம் ரயில் டிக்கெட்டை வந்து புக் செய்வதற்கு IRCTC வந்து tatkal திட்டம் வந்து மிகவும் உதவிகரமாக இருக்குது அதை வந்து சொல்லியிருக்காங்க. IRCTC வந்து வழங்கும் tatkal திட்டம் மூலமாக பயணத்திற்கு ஒரு நாள் முன்பு ரயில் டிக்கெட்டுகளை பயணிகள் புக்கிங் செய்து கொள்ளலாம். இது உடனடி அல்லது அவசரகால பயண தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும். அப்படி இருந்தாலும் அதிக அளவு டிமாண்ட் மற்றும் குறைவான டிக்கெட் காரணமாக tatkal மூலமாக ஒரு டிக்கெட்டை புக் செய்வது அப்படிங்கிறது ஒரு சவாலான காரியமாக தான் இருக்குது. ஆன்லைனில் tatkal டிக்கெட் புக்கிங் செய்வதற்கு நீங்கள் வந்து பின்வர மாதிரி நான் என்னென்ன சொல்கிறேனோ அது எல்லாமே நீங்கள் வந்து பண்ணால் போதும். IRCTC வந்து வெப்சைட்டை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா IRCTC ஆப்ஸை பயன்படுத்தலாம். IRCTC வெப்சைட்டுக்கு வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா அதில் லாகின் செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்கள்கிட்ட லாகின் ஐடி இல்லைன்னா புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்க. அங்கே வந்து புக் டிக்கெட்டுன்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணி tatkal புக்கிங் அப்படின்னு கிளிக் செஞ்சீங்க அப்படின்னா எங்கேருந்து எங்கே பயணிக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிற அந்த பயண தேதி, ரயில் மற்றும் என்ன செகண்ட் கிளாஸா ஃபஸ்ட் கிளாஸா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணி பயணத்தோட விவரங்கள் மற்றும் பெர்த்து என்னென்ன விருப்பம் இருக்கோ எல்லாமே நீங்கள் வந்துட்டு எல்லாமே நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ரயில் கட்டணத்தை ஒரு முறை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கன்ஃபார்மாக வந்து செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு பேமெண்ட் ஆப்ஷனை வந்து தேர்வு செய்யலாம். நீங்கள் வந்து கிரெடிட் கார்டில் பண்ணலாம், இல்லை யூபிஐயில் பண்ணலாம், இல்லை யூபிஐ எந்த ஒரு ஆப்ஷன் இருந்தாலும் இதில் ஒன்று பே பண்ணிட்டு பேமெண்ட் வெற்றிகரமாக ஆனதுக்கப்புறம் இ டிக்கெட்டை நீங்கள் வந்து டவுன்லோட் செஞ்சு வச்சுக்கணும். இதுவே வந்து IRCTC application அப்படின்னா IRCTC ஆப்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி மொபைலில் இன்ஸ்டால் பண்ணணும். அங்கே வந்து உங்களோட அக்கௌண்ட்டை வந்து லாகின் செஞ்சு தட்கலை நீங்கள் வந்து புக்கிங் பண்ணலாம். இப்போ இது வந்துட்டு உங்களுக்கு வந்து tatkal டிக்கெட் வந்து உறுதியாகிறதுக்கு ஒரு சில டிப்ஸை நான் சொல்கிறேன். நீங்கள் பயணிப்பதற்கு குறைந்தபட்சம் 2 நாட்களுக்கு முன்பாக டிக்கெட் வந்து புக் செஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்போ வந்து தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்கும். இவ்வாறு செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. வாய்ப்பு இருந்தால் பல்வேறு சாதனங்களை பயன்படுத்தி ஒரே நேரத்தில் டிக்கெட்டுகளை வந்து புக் செய்யுங்க. இது வந்து ப்ராசஸிங் செயல்முறையில் வந்து விரிவாக்கம். அதாவது வந்து 1க்கு 2-3 டிக்கெட் வந்து நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒன்று கன்ஃபார்ம் ஆயிரும். புக்கிங் செயல்முறையை வந்து விரைவுபடுத்த முன்கூட்டியே தேவையான அனைத்து விவரங்களையும் நீங்கள் தயார் நிலையில் வைக்கணும். என்னென்ன டேட்டா வைக்கணும் எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக டிக்கெட் புக் பண்ணிடலாம். tatkal டிக்கெட் புக்கிங் செய்வதற்கு முன்னாடி உங்களோட சாதனத்திற்கு நிலையான மற்றும் விரைவான இன்டர்நெட் வந்து கனெக்ஷன் இருக்குதா அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கணும். திடீர்னு வந்து நம்ம வந்து செக் பண்ணியிருப்போம், திடீர்னு பார்த்தா அங்கே நெட்டு கட் ஆயிரும். அதனால் வந்து அந்த டிக்கெட் வந்து கடைசி நேரத்தில் கன்ஃபார்மாக போகும். அதனால் இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குறைவாக பிரபலம் உள்ள ரயில்களை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தேர்வு செய்யணும். அதாவது மேக்ஸிமம் வந்து அங்கே அந்த ரயில் வந்து ஃபேமஸ் ஆனால் அதிகம் அந்த டைமில் வந்து எந்த சீசன் டைமும் இல்லைன்னா நீங்கள் புக் பண்ணலாம். அப்படி சீசன் டைமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு அந்த வார இறுதி நாட்களில் காட்டி பிற நாட்களில் வந்து நீங்கள் வந்து தேர்வு செய்யலாம். ஏன்னா வீக்கெண்ட்ஸில் தான் வந்து அதிகமாக டிக்கெட் எல்லாமே வந்து புக் ஆகும். மற்ற நாளில் நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கலாம். எதிர்கால புக்கிங்க்கு மாஸ்டர் பெட்டியில் நீங்கள் வந்து சேமித்து வைக்கணும். அந்த மாஸ்டர் பெட்டியிலனா நீங்கள் வந்து எந்த பெட்டியில் போகணும், அதாவது ஃபஸ்ட் கிளாஸ்லையா செகண்ட் கிளாஸ்லையா, எனக்கு எந்த பேர்த் சீட் வேணுமா இல்லை வந்து லோயர் பெர்த்தா, அந்த இது நீங்கள் வந்து என்ன ஃபுட்டு வேணும் அப்படின்ட்டு எல்லாமே நீங்கள் வந்து முன்னாடியே வந்து எல்லாம் சூஸ் பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் வந்து டக்குன்னு எல்லாமே போட்டு புக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து tatkal கன்ஃபார்ம் ஆகும். இந்த படிகள் மற்றும் குறிப்புகளை பின்பற்றி tatkal புக்கிங்கில் நீங்கள் செஞ்சு கடைசி நிமிடத்தில் கூட கன்ஃபார்ம்டு வந்து ரயில் டிக்கெட் மூலம் வந்து உங்கள் பயணத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் நிறையா பேர் வந்து இந்த மாதிரி தான் வந்து அவசர நேரத்தில் வந்து train புக் பண்ணுறாங்க. நிறையா பேருக்கு வந்து tatkal வந்து கிடைக்கிறதில்ல. tatkal டிக்கெட் வந்து ஈஸியாக கிடைக்கணும்னா நீங்கள் முன்னாடியே ப்ரீ பிளான்டு பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து tatkal வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸை சொன்ன எனக்கு மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.